ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு வித்தியாசமாக ஒரு variety rice எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியாகவும் அதே மாதிரி குயிக்காகவும் செய்யலாம். ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கு எப்போவும் நம்ம வந்து லெமன் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம்னு இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம இதை செஞ்சு கொடுக்கலாம். பசங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இது எப்படி செய்கிறது அப்படிங்கிற பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னென்ன என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரியே பக்கத்தில் வர பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ நான் இது வந்து பாஸ்மதி ரைஸில் செஞ்சுருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்க சா எப்போவும் செய்கிற சாப்பாடு ரைஸில் கூட செய்யணும்னா செஞ்சுக்கலாம். ரெண்டுமே டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் அது ரெண்டு கப் பாஸ்மதி ரைஸை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நான் வந்து ஒன்றரை கப் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். அதாவது ஃபஸ்ட்டு எடுக்கிற தேங்காய் பால் ஒன்றரை கப்பு, அதுக்கப்புறமா ரெண்டாவது சேர்க்குற தேங்காய் பாலும் ஒன்றரை கப்பு எடுத்திருக்கேன். அதாவது ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் சாப்பாட்டு அரிசிக்கு சேர்த்த மாதிரி தண்ணி அரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்குங்க. நான் பால் பாதியும் அதுக்கேற்ற தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ரெண்டு கப் எடுத்துருக்கிறதுனால மூணு கப் சேர்த்துருக்கேன். இதில் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை குக்கர் மூடி நம்ம வந்து ரெண்டு விசில் விட்டுடலாம். பாருங்கள், இது நல்லாவே வெந்துருச்சு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பாஸ்மதி ரைஸுங்கிறதுனால நான் ரெண்டு விசில் விட்டுருக்கேன். நீங்கள் சாப்பாடு அரிசினா அதுக்கேற்ற மாதிரி விசில் விட்டுருங்க. பாஸ்மதி ரைஸில் செய்யும்போது நல்லாயிருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் அதை கிளறினீங்கன்னா நல்லா உதிரியாக வரும். இந்த மாதிரி இதை நல்லா உதிர்த்தி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் அப்படியே கிண்டாமல் இப்படி இந்த மாதிரி மேலோட்டமாக எடுத்து இப்படி உதிரி விட்டாலே போதும். நல்லா ரைஸ் வந்து நல்லா உதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து நம்ம தாளிக்க போகிறோம். இப்போ நான் ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். இதுக்கு வந்து நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் சேர்க்கும் போது அதோடய வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான எண்ணெயை சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். வாசனை நல்லாயிருக்கும். சின்ன பசங்களுக்கு கொடுக்கும்போது வாசனை வந்து ரொம்பவே தூக்கலாக இருக்கும். அதேமாதிரி டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நெய் நல்லா மெல்ட் ஆகட்டும். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க த தம்ஸ்அப் பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. அதே மாதிரி என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இப்போ நம்ம வந்து நல்லா நெய் உருகுனதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம தேவையான பொருட்களை ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நான் கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் இதில் வந்து வேர்க்கடலை சேர்க்கணுனாலும் சேர்க்கலாம், இல்லை முந்திரி சேர்க்கணுனாலும் சேர்க்கலாம். அது உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் சோம்பு, கடுகு, இந்த மூணையும் சேர்த்துக்கலாம். இந்த கடுகு, சோம்பு, சீரகம் வந்து நல்லா பொரியட்டும்.
அது பொரியிற டைமில் நம்ம சேர்த்துருக்க பருப்பும் வந்து நல்லா நிறம் மாற ஆரம்பிச்சிடும். இப்போ இதில் ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து கட் பண்ணி எடுத்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், அதோட பருப்புலாம் நல்லா நிறம் மாற ஆரம்பிச்சிச்சு. நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி இதில் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா தாளிச்சதுக்கப்புறம் இதை வந்து நம்ம குக்கரில் வச்சு அந்த ரைஸோடு சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாதிரி குயிக்காக செய்யலாம். நீங்கள் நார்மலாக தேங்காய் திருவி போய்ட்டு சாதம் செய்கிறதுக்கு பதிலாக இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். அதேமாதிரி ஒரு புலாவ் மாதிரி இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நீங்கள் உருளைக்கிழங்கு மசாலாவோ இல்லை வந்து தொக்கோ வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கீழே இருக்க தம்ஸ் அப் பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. அதே மாதிரியே என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவோட மறுபடியும் நான் சந்திக்கிறேன். பாய்.